காஸா நீளும் துயரம். என் கல்புக்குள் நிறைந்த காசாவே, உன் மீது குண்டுமழை பொழிகிறார்கள் நீசர்கள். உன் குழந்தைகள் மீது தீயை தெளிக்கிறார்கள் தீயவர்கள். உன் ஒலிவு மரங்களை துப்பாக்கியால் துளைக்கிறார்கள் துரோகிகள். உன் புனித பூமியில் இரத்தம் ஓட்டுகிறார்கள் ஓநாய்கள். உன்னை பற்றியே இப்போது எங்கள் எண்ணங்கள் எல்லாம் பற்றி படர்கிறது. என் அருமை காசாவே, உனக்காக இறைவனை பிரார்த்திக்கின்றேன். இதை தவிர என்னால் செய்ய முடியுமானதென்ன? ஜைத்தூன் மரங்களின் நிழலில் குவியும் சுகதாக்களே, உங்கள் வீர வரலாற்றை காவி வரும் காற்றும் எதிரிகளின் இதயங்களில் இடியாய் இறங்குகின்றன. அச்சத்தை ஆயுதங்களால் போர்த்தி மறைக்கும் அவர்களுக்கு உங்கள் வீரம் உள்ளே பயத்தை பரம்பரையாக விதைக்கிறது. உங்கள் போராட்டம் பற்றிய செய்தியை எங்கள் முற்றத்து பூச்செடிகள், சாளரங்களை ஊடுருவும் தென்றல், மௌனமாக ஊர்ந்து செல்லும் அருவிகள், எங்கள் வானத்தில் வளரும் நிலா, வைகறை மேகங்கள் எல்லாமே தமக்குள் பேசிக்கொள்கின்றன. வரலாற்றை தியாகத்தாலும் வீரத்தாலும் எழுதி கொண்டிருக்கும் உங்களுக்கு என் வார்த்தைகள் சமர்ப்பணம். ஆனாலும் என்னை மன்னிக்க வேண்டும் நீங்கள், என் எளிய சொற்களால் உங்களை எழுதியமைக்காக. என் பாசத்திற்குரிய காசாவே, உன் பச்சிளம் குழந்தைகளின் அவலத்தனமான அலறல்களை, குற்றுயிராய் வீழும் பெண்களின் மரண ஓலத்தை, செவியிருந்தும் கேட்க முடியாத அரபிகளின் துரோகத்தனத்தை, சியோனிஸ்டுகளுக்கு முண்டு கொடுக்கும் முகவர்களின் கோழைத்தனத்தை, 200 கோடியாய் வாழும் எங்கள் இஸ்லாமிய உம்மாவின் கையாலாகத்தனத்தை நீங்கள் மன்னித்தே ஆக வேண்டும். ஆகிராவில் சந்திப்போம் என் ஆருயிர் சகோதரர்களே. உங்களுக்கு எங்கள் கண்ணீர் சமர்ப்பணம். ரவுஃப் சைன் அவர்களின் வரிகளிலிருந்து.